அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ வந்து மணப்பாறை சந்தையில வந்து கண்ணு வாங்கியிருக்கீங்க.
ஆமா, இந்த இந்த ஆமா, காமாயம் காங்கேயம் ஒரிஜினல் காங்கேயம்.
இந்த கண்ணு வாங்கியிருக்கீங்களா? இது என்ன காங்கேயமா? ஒரிஜினல் காங்கேயம். அதாவது இங்க வந்து மணப்பாறையிலேயே வந்து காங்கேயங்கிறது மணப்பாறை மாடு அப்படிங்கிறாங்க.
மணப்பாறை மாடு தான், ஆனா காங்கேயம் அந்த இதுதான்.
அதை வாங்கிட்டு வந்து இங்க சேல் பண்றது, அதனால மணப்பாறை மாடுன்னு மாத்தி விட்டுறாங்க.
ஆமா ஆமா, சரி. ஆமா ஆமா,
சரி ஓகேண்ணா. இது வந்து என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
இருபத்தி ரெண்டு தான்.
இருபத்தி ரெண்டு.
ம், பரவாயில்ல பரவாயில்ல, கொஞ்சம் பரவாயில்ல.
நல்லா பரவாயில்லைங்களா?
மாட்டுக்கு
ஆஹ் எத்தனை மாசம் கண்ணுங்க?
அது தெரியல, ஒரு மாட்டுக்காரர் தான் கேட்கணும். வாங்கிட்டு வரேன்.
எத்தனை ஒரு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒரு வருஷம் இருக்கும்.
ஆஹ் இது இது ஜல்லிக்கு வாங்குறீங்களா இல்ல
வளர்ப்புக்கு தான் வீட்டுக்கு.
வளர்ப்புக்கு தான்? தோட்ட வேலைக்கு.
ஆமா,
சரி சரி. ஆஹ் இதுக்கு முன்னாடி மாடு வச்சிருக்கீங்களா?
சீமை மாடு தான் வீட்டில் இருக்கு. இதுதான் முத மாடு வாங்கிட்டு.
முத மாடு இதுதான்.
ஆமா,
நீங்க எப்படி விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்களா? படிச்சுட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம்.
பரவாயில்ல, வாழ்த்துக்கள். சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த சந்தை வந்து எப்படி ரேட் பரவாயில்லையா? வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு நாட்டு மாடு
இன்னும் கொஞ்சம் நெருப்பா தானே இருக்கு.
கொஞ்சம் நெருப்பா தான் இருக்கு.
ஆமா.
சரி ஓகே. அப்படி இதுல பார்த்தோம்னா வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் நடக்கிற மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இங்க வந்து காங்கேய மண காளைகள், கன்றுகள், கிடாரிகள் குறைந்த விலையில நல்ல தரமான கன்றுகளை வாங்கலாம். ஆஹ் கிட்டத்தட்ட இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு நானூறு ஐநூறு கன்றுகள் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஜோடி ஜோடியாவது வச்சிருப்பாங்க இன்னும் அதிகமா. என்ன ரீசன்னா அந்த வண்டிக்கு உழவுக்கு தேவையானவங்க விவசாயிகள் இங்கேருந்து வாங்கிட்டு போய் பழக்கிக்குவாங்க இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க. ஓகே, அப்படி இப்போ வந்திருக்கிற கன்றுகளோட விலை நிலவரம் பார்க்கலாம். ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு எதுன்னு தெரியல. அப்படியே உள்ள போவோம். அப்படியே உள்ள வந்தோம்னா கன்றுகள் வரத்து நிறைய இருக்கு. காலை சுத்தி நின்று எல்லாம் ரவுண்டு கட்டி வீடியோ எடுத்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல ஜம்முன்னு இருக்கு காலை. என்ன விலை இங்கேயே வருது? பேசிட்டு இருக்காங்க. விலைக்கு வாங்கியிருக்கீங்களா? பாக்குறாங்க. சரி சரி. காலை ஓட விட்டு பாக்குறாங்க. நடையெல்லாம் நல்லா இருக்கா இல்லையான்னு. நல்லா கருக்கா ஏறிட்டு இருக்க போறது. ஒன்றரை ஒன்றரை வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா தெரிவிங்க.
மாட்டுக்காரர் நீங்களா? வாங்க வாங்க, அப்பதான் அப்படியே புடிங்க. இல்ல அவரு தான் பேசுறாரு, உங்களை எடுக்கல.
ஹலோ
அண்ணா வணக்கம்.
ஹலோ வணக்கம்.
இல்ல நீங்க பேசுங்க, அதை காதுல வச்சுக்கோங்க.
ஹலோ வணக்கம்.
இந்த சந்தை வந்து எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு முடியும்?
காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு
ஏய் அஞ்சு மணிக்கா குடிமே.
அஞ்சு மணிக்கே கூடுமா? அஞ்சு மணி
ஐயோ.
அஞ்சு மணிக்குலேருந்து பன்னெண்டு மணி இல்லை
நீங்க என்ன மாடு கொண்டாந்துருக்கீங்களா வாங்குறீங்களா? நீங்க மாடு கொண்டாந்துருக்கீங்களா?
வாங்க வந்திருக்கோம்.
வாங்க வந்திருக்கீங்க. என்ன மாடு?
ஆ இதே இந்த கால் மாடு தான் வாங்கணும் இந்த மாதிரி.
கண்ணு. கண்ணு மாடா?
ஆமாம் ஆமாம்
கண்ணு மாடு, அதாவது காளை கண்ணு வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
வண்டிக்கெல்லாம் உழவுக்கா?
வளர்ப்புக்கு. ஆமாம் ஆமாம்.
என்ன ஏரியால இருந்து வந்திருக்கீங்க?
விராலிமலையிலேருந்து.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ.
இந்த மாடு வந்து ஒரு முப்பத்தஞ்சு ரூபா ரேஞ்ச் மட்டும் சொல்லிட்டு இருந்தாங்க. தேவைப்படுற நண்பர்கள் வந்து வாங்கிக்கலாம். நல்ல மாடு ஜம்முன்னு துக்கு துக்குன்னு அம்சமா இருக்கு. அது போக க ஜோடி காளைக்கன்றுகள் புடிக்கன்றுல இருந்து எல்லாமே நிறைய வந்துட்டு இருக்கு. அப்படி இதுல பார்த்தோம்னா இதுல ரெண்டு மயிலக்கன்று இருக்கு. ஆனா இதெல்லாம் என்ன விலை வரும்?
ஆ?
என்ன விலை வரும்?
ஒரு நாற்பத்தி ஏழு ரூபா போகிறோம்.
நாற்பத்தி அஞ்சு. ஆஹ் எத்தனை ஒரு ஒரு வருஷத்துக்கு என்ன இருக்குமா? ஒரு வருஷம் இருக்குமா?
ஆ, ஒரு வருஷத்துக்கு வரைக்கும் வந்து.
ஒரு வருஷம் நெருக்கி வந்திருக்கும். சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். ரெண்டுமே நல்லா செட்டா நின்றுருக்காங்க. செட்டா வேணா இங்க வந்து வாங்குறாங்க, வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படி பார்த்தோம்னா பொடிகள் நல்லா நிறைய வந்திருக்கு. ரெஸ்பான்ஸ் யாருக்கும் எதுவும் சரியா இல்லை. அதனால அப்படியே காமிச்சு கொண்டு போயிடலாம்.
ஏழை அவர் பார்த்து
ஓ என்ன அண்ணா வணக்கம்.
சொல்லு. ஆ சொல்லு.
இப்போ வந்து மயிலே ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்,
இது வந்து என்ன ரேட்னா வருது?
முப்பத்தி ரெண்டு ரூபா வரும்டா.
முப்பத்தி ரெண்டு.
ஆமாம்,
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
அதான் முப்பத்தி ரெண்டு ரூபா தான் கொடுப்பேன்.
முப்பத்தி ரெண்டாயிரம் ஃபைனல்.
விலையே சொல்லலையே. ஆ,
சரி ஓகே. இது வந்து சுழி சுத்தமெல்லாம் எந்த கோளாறு இல்லை?
எந்த வையம் கிடையாது.
எந்த கையும் இல்லை.
ஆ
ரெண்டு வருஷம் இருக்குங்களா?
ஆ ஒன்றரை வருஷத்துக்கு தான்
ஒன்றரை வருஷம் இருக்குமா? ஒன்றரை வருஷம் கண்ணா. சரி ஓகே. இந்த மாதிரி காளைக்கண்ணு கிடாரி கண்ணு வேணா காங்கேயத்துல உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
வாங்கிக்கலாம்.
நம்பர் தான் சொல்லிருக்கேன்.
தொண்ணூத்தொம்பது நானூற்றி ஏழு நானூற்றி மூணு எண்பத்தி ரெண்டு.
சரி ஓகே.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சிருக்கிற கன்றுகள் எல்லாமே பார்க்கணும் நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் சில யூடியூபர் செய்யற தவறுனால நம்மளே சேர்ந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க. வீடியோ எடுத்துட்டு நம்ம சொல்ற ரேட்டை விட கம்மி ரேட்டுக்கு வாங்கலாம், இத்தனை கம்மியாக வாங்கலாம், அத்தனை கம்மியாக வாங்கலாம்னு. அதனால யாரும் பேசுறதுக்கு தயாரா இல்லை. கண்ணுக்குட்டி இருக்கிற இடத்துல பேச மாட்டாங்க. அப்படியே இவர் விட்டு டீட்டெயில் கேட்கலாம். ஆனா இது ஜோடி என்ன ரேட் வரும்? ஜோடி என்ன விலை வரும்? நாற்பத்தி ஐயாயிரம். எத்தனை ஒரு வருஷம் கண்ணு இருக்குமா? ஒரு வருஷ கண்ணு நாற்பத்தி அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. ரெண்டுமே பாக்குறது நல்லா இருக்கு. நல்ல மயிலை நிறத்துல சேர்ற கண்ணு. ஆஹ் அந்த பிள்ளை கண்ணுங்க இது என்ன வேலை வருங்க? பதினேழு. இது எத்தனை ஒரு வருஷம் கண்ணு இருக்குங்களா? ஒரு வருஷம். சரி ஓகேண்ணா. அப்படியே அந்தல பார்த்தோம்னா வீடியோ எடுக்கலாங்களா? வேண்டாம், அவரை மட்டும் எடுக்கிறது, மாட்டை மட்டும் காமிச்சிக்கலாமா? இது எத்தனை ஒன்றரை வருஷம் கண்ணு இருக்குமாண்ணா?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் கண்ணு என்ன ரேட்டுமா வருது? இல்ல வியாபாரி இல்ல சொல்லு, ஆஹ் ரேட்டு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கன்றுகள் வேணும்னாலும் இதுவும் பாக்குறது நல்லா அம்சமா இருக்கு. நல்லா திபு திபுன்னு இது ஒரு வருஷத்துக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறேன். அது ஒண்ணு பால் முடிய உழுகாம இருக்கு. ஆஹ் அருமையான கன்றுகள் ரெண்டுமே. ஆஹ் இது எல்லாமே ஒரு ஆறு மாசம் இல்லைன்னா அஞ்சு மாசத்துக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி காரி ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. காரி தானே? காரி கன்று, காங்கேயம் காரி கன்று நல்லா திபு திபு திபுன்னு இருக்குது.
காரி தான் காரி.
ஆள் நல்லா பாக்குறதுக்கு முக லட்சணத்தோட நல்ல பால் ஊக்கமெல்லாம் பாக்குறதுக்கு அம்சமா இருக்கு. அது போக மயிலையிலேயே இன்னொன்னு பிள்ளை நிறம்னு நினைக்கிறேன், அது ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. இது ஒவ்வொன்று என்ன ரேட்டுமா வரும்? இருபத்தையாயிரம். அதுனா அந்த பொடிக்கண்ணு இருபத்தி மூணு. ஆஹ் இந்த பொடிக்கண்ணு வந்து இருபத்தி மூணு ரூபான்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்தல பார்த்தோம்னா சந்தன பிள்ளை ஒண்ணு இருக்குது, மயிலி ஒண்ணு இருக்கு. அது என்ன ரேட் வருதுன்னு தெரியல. ஆனா அது என்ன ரேட் வரும்? இருங்க அப்படியே அங்கேயே வந்துடுறோம். என்ன ரேட்னா வரும்? இருபத்தி அஞ்சு. இந்த மய பிள்ளையா?
ம்
இது எத்தனை வருஷம் கண்ணு இருக்குண்ணா?
ஒரு வருஷத்துக்கு முன்ன இருக்கும்.
ஒரு வருஷம் கண்ணு. அந்த மயிலனா
ஒரு எட்டு ஒன்பது மாதம்.
ஒன்பது மாசம். அது என்ன ரேட் வருங்க?
பத்தொம்பது ரூபா.
பத்தொன்பது. இந்த மாதிரி கன்று இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா? எப்படிங்க? நீங்க எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
ராஜாளிப்பட்டி கலக்கா நாளையில.
கொஞ்சம் மேல எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
ராஜாளிப்பட்டி.
நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிருங்க. இது போய் எத்தனை கன்று கைவசம் வச்சிருப்பீங்க?
சும்மா நம்ம வாங்கிட்டு கிடைக்கிறது காட்டில் வாங்குறது.
எனக்கு அதை வாங்கி கைவசம். நீங்க சந்தைக்கு வந்தாவே வாங்கிக்கலாம். உங்க பேரு?
ரைச்சம்.
சரி ஓகே. அப்படியே செவலை மயிலையில கெடாரின்னு நினைக்கிறேன். நல்லா ஜம்முன்னு இருக்கு, அருமையான கெடாரி.
ரெண்டுமே கிடாரி தான். செவலை மயிலை, நல்ல லட்சணமான மூஞ்சி. ஜி இது என்ன ரேட்டு வரும்?
எழுபத்தஞ்சு ரூபா.
அறுபத்தி அஞ்சு எழுபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சு
எத்தனை ஒரு வருஷம் இருக்குங்களா?
இருக்கும்.
ஒரு வருஷமான கிடாரி கண்ணு. நீங்க இந்த மாதிரி கிடாரி கண்ணு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
லோக்கல். ஆ வாங்கலாம்.
எங்க இருந்து வர்றீங்க?
இங்கே லோக்கல் தான்.
லோக்கல் தான். எத்தனை உருப்படி கைவசம் இருக்கும்?
நாலஞ்சு இருக்கும்.
நாலஞ்சு இருக்கும். அப்படியே உங்க நம்பர் தர முடியுமா, இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு தான் வாங்கலாம்.
சந்தைக்கு வந்தே வாங்கிக்கலாம். சரி ஓகே, சந்தைக்கு வந்தே வாங்கிக்கலான்ட்டாரு அண்ணனு. பாக்குறதுல ஜம்முன்னு இருக்கு.
பதினோரு மணிக்கு.
அதே மாதிரி புறா கண்ணுமே செம்புத்துக்காரியா ஒன்று கொண்டாந்துருக்காங்க. ஆனா இது என்ன ரேட்னா வரும்? இது என்ன செம்பூத்துக்காரியில சேருமா?
ஆமாம், செம்பூத்துக்கு
செம்பூத்துக்காரி, அது புறா கண்ணு. என்ன ரேட்னா வருது ஜோடி?
நாற்பத்தி ரெண்டு ரூபா.
நாற்பத்தி ரெண்டு. எத்தனை ஒரு எட்டு மாசம் கண்ணு இருக்குங்களா?
ஆமாம், ஒம்பது மாதம்.
ஒன்பது மாசமான கண்ணு நாற்பத்தி ரெண்டு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. புறால வந்து காலக்கண்ணு கண் கண்ணே கிடைக்காது அவ்வளவு சீக்கிரம்.
ஏய் கிடைக்காது.
புறால கொண்டாந்துருக்கிறாரு. அது போக செம்பூத்துக்காரி அதிகமா கிடைக்காது. ரெண்டுமே ஜோடிங்களா? சேட்டை பண்ணாதா?
இல்லை, அதெல்லாம் சேட்டையெல்லாம் பண்ணாது அதெல்லாம்.
நீங்க எப்படி வியாபாரியா?
ஆமாம், வியாபாரி தான்.
வியாபாரியா. என்னென்ன மாதிரி ரகம் பண்றீங்க?
எல்லா ரகமும் எடுப்போம்.
எல்லா ரகம் பண்ணுவீங்க. கன்று வந்து எத்தனை கன்று வச்சிருப்பீங்க கைவசம்?
மூணு ஜோடி இருக்கு.
இன்னும் மூணு ஜோடி இருக்கு. வண்டி பழத்தோட பெரிய பெரிய மாடு வேணாலும் கிடைக்குமா?
ஆ கிடைக்குமே, கிடைக்கும்.
கிடைக்கும். அப்படி உங்க நம்பர் ஏது இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஆறு ஐம்பத்தி நாலு நாற்பத்தொம்போது நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி மூணு. பேரு
முருகப்பன், பொன்னமராவதி.
இப்ப எந்த ஏரியால இருந்து வர்றீங்க? பொன்னமராவதி. சரி ஓகேண்ணா. அண்ணன்கிட்ட வந்து இந்த மாதிரி ஜோடிகள் வந்து இன்னொரு மூணு நாள் இருக்குன்னு இருக்காங்க. தேவைப்படுறவங்க அவங்களோட அலைபேசி எண்ணை தொடர்பு வந்துட்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. ஓ ஓ ஓகே. அப்படியே பெரிய கிடாரி வச்சிருக்காங்க, அதையும் கேட்டு பார்த்துருவோம். கண்ணோட ஒன்று கொண்டாந்துருக்காங்க. இது வந்து இந்த ஏரியா நாட்டு மாடு, பார்க்கறதுக்கு காங்கி மாதிரியே இருக்கும். ஆனா சைஸ் கொஞ்சம் சிறுசா இருக்கும். சின்ன சின்னதா இருக்கிறது காளைக்கண்ணு. இது ரெண்டுமே கெடாரி. அது வந்து நாட்டு மாடு. இது வந்து ஈத்து எத்தனை ஈத்துக்கு இறங்கி இருக்கும்?
இது வந்து சும்மா ஒரு ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு ஒன்றும் ஈத்து இறங்கல.
ஒரு கண்ணு.
கெடாரி, அதாவது தலைச்சங்கடாரி.
ஆ
என்ன ரேட்டுக்கு வருது ஒவ்வொன்றும்?
ஓ ரெண்டும் அவரைக்கிழங்கு.
முப்பது முப்பது அறுபது ரூபா சொல்றாங்க.
ஆமாம்.
சரி சரி. இந்த மாதிரி கெடாரியில பசுமாடு வேணும்னா உங்களுக்கு ஆர்டர் பண்ண வாங்கலாமா?
ஆ
வீட்டுல எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
அங்கே நான் வீட்டிலலாம் வாங்கிக்க மாட்டேன். எங்கள் வீட்டில் அஞ்சு உருப்படி இருக்கு.
பத்து உருப்படி இருக்கு. சரி ஓகே. அண்ணா நம்பர் எது கிடைக்குங்களா? தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்றதுக்கு. இல்ல இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு இல்லை.
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். சரி ஓகேங்கக்கா, சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.